எல்லாருக்கும் ஹாய்ங்க. நான் பார்கவி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா நம்ம டே 13ல் வந்து இருக்கோம். ஸோ இன்னும் ஒன் டே தான் இருக்குது நம்ம சேலஞ்ச் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. ஸோ எல்லோரும் டயட் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டான வீடியோஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வெயிட் லாஸ் ரிலேட்டட் நிறையா டிப்ஸ் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களோட வெயிட் லாஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே நான் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பேங்க. டயட்டு ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். வாக்கிங் ஸ்கிப் பண்ணாமல் டெய்லி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் இருக்குது, பழக்கம் இருக்குன்னா அதுவும் சேர்த்து பண்ணுங்கள். சீக்கிரமாகவே நம்ம ரிசல்ட் பார்க்க முடியுங்க. ஸோ இப்போ கூட லேட் ஆகலை. ஸோ இந்த மந்த் முடிய இன்னும் இன்றைக்கி 30th. So இன்னும் 2 நாள் இருக்குது. ஸோ இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள் உங்களோட வெயிட் லாஸ் ஜேர்னியை. கண்டிப்பாக நம்ம சூப்பரான ஒரு ரிசல்ட் பார்க்க போகிறோம். ரொம்ப கம்மிங் நியூ இயர் வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இயரை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப ஹாப்பியாக நம்ம நியூ இயர் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக நியூ இயர்னாவே ஏதோ ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு மைண்டில் நினச்சிருந்தீங்கன்னா அதுவே ஒரு ரெசல்யூஷனாக வச்சு நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் பார்ப்பீங்க. லாஸ்ட் இயர் நான் இப்படி இல்லை, நான் வேறு மாதிரி தான் இருந்தேன். இப்போ இந்த 1 இயரில் என்னோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் இதுவாக இருந்திருக்கு. ஸோ நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக தான் நான் என்னோடய டிரான்ஸ்ஃபர்மேஷனை எடுத்துகிட்டு போனேன். ஸ்ட்ரிக்டாக ரொம்ப அக்ரெசிவாக நான் பண்ணலை. ஸோ கொஞ்சம் எனக்கு பிரேக் தேவைப்பட்டுச்சு, பிரேக் எடுத்து தான் நான் பண்ணேன். ஸோ நம்ம வந்து ஒரு சீரியஸாக ஒரு ப்ராப்பரான ஒரு டயட் வந்து ஃபாலோ பண்ணோம். 4 to 6 மந்த்ஸில் ஒரு சூப்பரான டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம வீட்டில் இருந்தே நம்ம பண்ண முடியும். ரொம்ப எக்ஸ்ட்ராவாக ரொம்ப மணி செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம ப்ராப்பரான ஒரு வெயிட் லாஸ், ஒரு ஹெல்த்தியான ஒரு வெயிட் லாஸ் வந்து பார்க்க முடியுங்க. நான் தான் அதுக்கு உங்களுக்கான எக்ஸாம்பிள். ஸோ இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வெயிட் லாஸ் ரிலேட்டடாக நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா நம்ம Q&A session வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். சங்கீதா சிஸ்டர் கேட்டிருக்காங்க, எந்த மெஷினில் வந்து நமக்கு எந்த வெயிங் மெஷினில் நமக்கு வெயிட் வந்து நல்லா அக்யூரேட்டாக காட்டுது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ நான் வந்து பார்த்தோன்னா டிஜிட்டல் மெஷின் தான் வாங்கியிருக்கேன். ஸோ என்ன பிராண்டுன்றதை நான் ஆக்சுவலி மறந்துட்டேன். இப்போ நான் வெக்கேஷனுக்காக ஊருக்கு வந்திருக்கேன். ஸோ இன்னும் ஒரு 2 டேஸில் சென்னை போயிடுவேன். சென்னை போயிட்டு நான் யூஸ் பண்ணுற வெயிங் மிஷின் வந்து என்ன பிராண்ட் அப்படின்றத நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் அடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் சிஸ்டர். ஸோ டிஜிட்டல் மிஷினாகவே இருந்தாலுமே இப்போது நான் இப்போது வீட்டில் ஒரு மிஷின் வச்சுருக்கேன்ல, ஸோ அதில் நான் ஒரு வெயிட் பார்க்குறேன். ஸோ வெளில பாப்பா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகும்போது நான் அங்கே ஒரு வெயிங் மிஷினில் செக் பண்ணேன்னா எனக்கு ஒரு ½ kg difference வந்து காட்ட தான் செய்யுது. அது வந்து நார்மல் தான். நம்ம ஒரு மிஷின்லேருந்து இன்னொரு மிஷினில் நம்ம வெயிட் செக் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். எக்ஸாக்ட் அதே வெயிட் வந்து காட்டாது, கண்டிப்பாக ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதை மைண்ட் பண்ணிக்காதீங்க. நீங்கள் எந்த மிஷின் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை வந்து ரெகுலராக வெயிட் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. ஒரு ½ kg கூட குறையாக தான் நமக்கு காட்டும். ஸோ அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் பர்சனலாக சொல்லியிருந்தேன், அவங்களே சொல்லியிருக்காங்க, அவங்களே ஃபீல் பண்ணியிருப்பாங்க போல். நார்மல் மிஷினில் ஒரு வெயிட் காட்டுது, டிஜிட்டல் மிஷினில் ஒரு வெயிட் காட்டுது சிஸ்டர் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அது யூஸ்வல் நார்மல் தாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உடனே பயந்துக்காதீங்க, ஒரே நாளில் நம்ம இவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து ஒரு ½ kg கிட்ட ஒரு சில மிஷின் 1 kgயே டிஃப்ரெண்ட்டாக காட்டும். ஸோ நீங்கள் விடாமல் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். சங்கீதா சிஸ்டர் ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் 12 வந்து வெயிட் செக் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து 66.8 kg இருந்திருக்காங்க. இப்போ நேற்று டிசம்பர் 29 வெயிட் செக் பண்ணும்போது பார்த்தா 63.8 kg வந்திருக்காங்க. ஓவராலாக 3 kg வந்து லூஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பர் சிஸ்டர், ரொம்ப சூப்பரான டிரான்ஸ்ஃபர்மேஷன் இது. அவங்களோட டயட்டும் பார்த்தோன்னா எதுவும் எந்த நேரமே சாப்பிடாம ஸ்கிப் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. சூப்பராக ஒரு டயட் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நம்ம Q&A session start பண்ணதுக்கப்புறம் டெய்லியுமே அவங்களோட ரெசிபிஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ சூப்பரான ஒரு டயட் வந்து பிளான் பண்ணுங்கள். நல்லா சாப்பிட்டு ஒரு ஹெல்த்தியான வெயிட் லாஸ் தான் சிஸ்டர் பண்ணியிருக்காங்க. வீட்டில் இருந்தே தான் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன மாதிரி அவங்களும் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் தான். அதனால தான் நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணுறேன். அவங்க வந்து நான் என்னோட யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது இருந்தே என் கூடவே இருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது அவங்க கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறது. நானும் அவங்களும் ஆல்மோஸ்ட் சேம் கேட்டகரியில் தான் போயிட்டுருக்கோம். ஸோ ரொம்ப thanks sister, நீங்கள் ஷேர் பண்ணுறது எனக்குமே ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்குது. Super sister. அவங்க இன்னும் ஒரு 1 kg loose பண்ணிவிட்டு நான் அப்புறம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஆல் the best sister, கண்டிப்பாக உங்களால் முடியும். இன்னும் ஒரு பொங்கல் வரைக்கும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச உங்கள் வெயிட்டுக்கு கண்டிப்பாக ரீச் ஆகிடுவீங்க sister. Super sister, all the best. இப்போ நீங்கள் பார்த்த இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு உங்கள் கையில் ஃபோன் இருக்குல்ல, நானே கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்ணிடுவேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சிஸ்டர். நானே வெயிட் லூஸ் பண்ண மாதிரி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆல் the best sister. ரொம்ப ஹெல்த்தியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. உங்கள் டார்கெட் வெயிட் என்ன சிஸ்டர், நீங்கள் எவ்வளோ வெயிட் ரீச் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி நான் வந்து 63 to 65, ஒரு 65 வந்தாவே நான் சாட்டிஸ்ஃபை ஆயிடுவேன். ஸோ அதுக்கு மேலே முடிஞ்ச ஒரு 63 to 65ல மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதான் என்னோட டார்கெட்டு. ஸோ கண்டிப்பாக நான் வந்து ரீச் பண்ணிடுவேன். இன்னொரு 1 மந்த் ஃபாலோ பண்ண அப்படின்னா கண்டிப்பாக என்னால் முடியும். ஸோ thank you sister கேட்டதுக்கு. சங்கீதா சிஸ்டர் கேட்டிருக்காங்க, ஏன் சிஸ்டர் நேத்திக்கும் இன்றைக்கும் வந்து வீடியோவில் டின்னர் வந்து நீங்கள் ஆட் பண்ணவே இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி ரொம்ப சாரி சிஸ்டர், நான் அங்கே ஊரில் இருந்திருந்தேன்னா நான் ப்ராப்பராக எடுத்து ஆட் பண்ணியிருப்பேன். நான் இங்கே அம்மா வீட்டுக்கு வெக்கேஷனுக்காக வந்திருக்கோமா, ஸோ வந்து அந்த டைம் கையில் மொபைல் இல்லை, சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்தனால நானும் டக்குன்னு சாப்பிட்டுட்டேன், வீடியோ ஷூட் பண்ணலை, அதனால தான் உங்களுக்கு அனுப்பலை சிஸ்டர். ஸோ சாரி மிஸ் பண்ணதுக்கு. இன்றைக்கெலாம் ப்ராப்பராக வந்து ரெக்கார்ட் பண்ணி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் சிஸ்டர். வனிதா மணிகண்டன் சிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க, ஹாய் சிஸ்டர், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, லஞ்சுக்கு வந்துட்டு ரைஸு, பீன்ஸ் பொரியல், எக் எடுத்திருக்காங்க. டின்னருக்கு வந்து எக் ஆம்லேட்டு, அப்புறம் தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஜீரா வாட்டர் வந்து குடிச்சிருக்காங்க. ஸோ சூப்பர் சிஸ்டர், நீங்களும் ரொம்ப சூப்பராக டயட் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப சின்சியராக சீரியஸாக ஃபாலோ பண்ணுறீங்க, எனக்கு நல்லாவே தெரியுது. நீங்கள் டெய்லி உங்களோட ரொட்டீன் வந்து ஷேர் பண்ணுறீங்க, அதுலேயே எனக்கு நல்லா புரியுது சிஸ்டர். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கண்டினியூஸாக பண்ணுங்கள், நீங்கள் கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் பார்ப்பீங்க சிஸ்டர். ரிசல்ட் பார்த்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக சிஸ்டர் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணுற டே சீக்கிரமே வரும் சிஸ்டர். நல்லா பண்ணுங்கள், மோட்டிவேட்டடாக இருங்க, கண்டிப்பாக நம்ம பண்ணலாம். நம்ம வீக்லி 2 வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறேன். ஸோ நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லிகிட்டே இருங்க. நம்ம வந்து ஒரு இன்ட்ராக்டிவாகவே எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு எப்போ என்ன டவுட்ஸ் வருதோ, என்ன கிளாரிஃபிகேஷன் வேணுமோ தயங்காமல் மெசேஜ் பண்ணுங்கள் சிஸ்டர். நான் கண்டிப்பாக உங்களுக்கு கமெண்ட்ஸில் வந்து கிளாரிஃபை பண்ணுறேன்.
So all the best sister, நல்லா பண்ணுங்கள், உங்களால் முடியும் சிஸ்டர். உங்களுக்கு எப்போயாவது லோ ஆகுதா கண்டிப்பாக டெக்ஸ்ட் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அவருக்கு நான் மோட்டிவேட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக மோட்டிவேஷன்றது ரொம்ப முக்கியம் சிஸ்டர். நீங்கள் செல்ஃப் மோட்டிவேட் பண்ணவும் ரொம்பவே கற்றுக்கோங்க. உங்களுக்கு எதனா லோ ஆகுதா அந்த டைமில் உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணி, ஸோ நீங்கள் கண்டிப்பாக இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஒரு சின்ன சேஞ்ச் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை நினச்சிக்கோங்க, நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம், நமக்கு ஒரு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்குது, நம்மளால் முடியும், நம்ம ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக ரொம்ப மோட்டிவேட்டடாக ஃபீல் ஆவீங்க. So all the best sister, நல்லா பண்ணுங்கள். நீங்கள் நினச்ச வெயிட் கண்டிப்பாக ரீச் பண்ணுவீங்க sister. Sangeetha sister and Vanitha sister ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க, பொங்கல் வரைக்கும் நம்ம வீடியோ சேலஞ்ச் வீடியோ வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணலாம் சிஸ்டர். ஆனால் வீடியோஸ் வந்து டெய்லி என்னால் அப்லோட் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஸோ ரெண்டு குட்டீஸ் இருக்காங்க. இப்போ எனக்கும் வெக்கேஷன் முடிஞ்சு நான் ரிட்டன் பேக் டு நார்மல் ரொட்டீனுக்கு போயிடுவேன். ஸோ பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நம்ம டயட் ஃபாலோ பண்ணி அதை ரெக்கார்ட் பண்ணி ஒவ்வொரு டைம் ப்ராப்பராக ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ண ரொம்பவே ஹெக்டிக்காக போகுது. ஸோ அதனால தான் சிஸ்டர் நான் நம்ம வீக்லி அப்டேட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இந்த வீக் நான் இவ்வளோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணேன், இந்த வீக் ஃபுல்லாக நான் இந்த ரெசிபிஸ் ஃபாலோ பண்ணேன், ஸோ இந்த வீக் நான் இவ்வளோ வெயிட் லூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத கண்டிப்பாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் சிஸ்டர். ஏன்னா நான் இன்னும் என்னோட டார்கெட் ரீச் பண்ணல, அது உங்களுக்கே தெரியும். ஸோ ரீச் பண்ணுறதுக்கு எப்படியும் நான் இன்னும் 1 மந்த் நான் ஸ்பெண்ட் பண்ண தான் போகிறேன். ஸோ கண்டிப்பாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் சிஸ்டர். நம்ம வீக்லி அப்டேட் வந்து கண்டிப்பாக வச்சுக்கலாம். நான் ட்ரை பண்ணுறேன், என்னால் டெய்லி போட முடியாது. நான் உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டு போடலன்னா அது கண்டிப்பாக டிசப்பாயிண்ட் ஆயிரும். ஸோ நான் weekly 2 videos, weekly 2 long videos weight loss ரிலேட்டாக நான் ஷேர் பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறேன். அப்புறம் நம்ம ரொட்டீன் நம்ம ஃபாலோ பண்ணுற சேலஞ்ச் வீடியோவும் நான் வீக்லி ஒன் பர்டிகுலராக இதுக்காக டெடிக்கேட்டாக உங்களுக்காகவே நான் ரெசிபிஸ்லாம் கவர் பண்ணி ஷேர் பண்ணுறேன் சிஸ்டர். நம்ம கண்டிப்பாக நம்ம பண்ணலாம். ஸோ நான் கண்டிப்பாக நானும் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஆனால் டெய்லி வீடியோஸ் மூலம் உங்ககிட்ட பேசலையே தவிர நானும் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஸோ வீக்லி ஒன்ஸ் நான் கண்டிப்பாக உங்ககிட்ட பேச போகிறேன். ஸோ விடாமல் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஒரு வீக்கில் எவ்வளோ லூஸ் பண்ணியிருக்கீங்க, அந்த வீக் ஃபுல்லாக நீங்கள் என்னெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்றத நம்ம வீடியோஸ்லாம் வரும்போது நீங்கள் கமெண்ட்ஸில் தாராளமாக மென்ஷன் பண்ணுங்கள் சிஸ்டர். நம்ம எல்லோரும் சேர்ந்தே நம்மளோட டார்கெட் வந்து ரீச் பண்ணலாம். உங்களாலேயும் முடியும், நானும் பண்ணுறேன். எனக்கும் சப்போர்ட்டிவாக இருங்க, எனக்கும் மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸை லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அது எனக்குமே ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும். நான் உங்களை மோட்டிவேட் பண்ணுறேன், நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என்ன மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த ஜேர்னியை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ வெயிட் லூஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க இன்னும் டிலே ஆகலை, இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த இயர் எண்டோட லாஸ்ட் டேயில் வந்துட்டோம். ஸோ இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள், உங்களால் முடியும். ஸோ எல்லாருக்கும் ஆல் the பெஸ்ட்டுங்க, நல்லா பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். என்னோடய ரொட்டீன் வந்து நான் என்னோடய ஃபுட் ரொட்டீன் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள்.
ஸோ இன்றைக்கி பார்த்தோன்னா சண்டே. சண்டேனா நான்வெஜ் எல்லாமே எப்படிங்க? ஸோ மார்னிங்கே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ கொஞ்சமாக வந்து அரிசி களியும் ரத்த பொரியலும் எடுத்துக்கிட்டேன்.
பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாச்சு. லன்ச் வந்து வெறுமனே ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் எடுத்துக்கிட்டேன். ஸோ டின்னருக்கு வந்து இட்லியும் மீன் குழம்பும் சாப்பிட்டு போகிறேன். லன்ச் வந்து ஒரு ஆப்பிளும் ஒரு கொய்யா மீடியம் சைஸ் கட் பண்ணி நல்லா ஒரு பவுல் நிறையா ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டேன். ஈவினிங் எதுவும் எடுத்துக்கல. இப்போ டேரெக்டாக நைட் டின்னர் வந்து 2 இட்லி வச்சு மீன் குழம்பு வச்சு எடுத்துக்கிறேன்.